கையை பின்னுக்கு வச்சு எடுங்க. எடுத்தாச்சு.
சிறந்த முறையில் இயங்கி மக்களுடைய பூரண திருப்தியை பெறுவதற்கு எல்லோருடைய சகல இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியரை வழங்கி சென்ற குருக்களையா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இன்றைய நிகழ்வில் வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக
பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் டாக்டர் கேரிஸ் ஐயா அவர்கள் எனக்கு அழைத்துள்ளார். நான் இன்றைக்கு முதல் எங்களை இந்த இந்த விழாவுக்கு தலைவராக இருக்கிற எங்களோட பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் கேதீஸ்வரன் ஐயா வருக வருக என்ற வரவேற்றுக் கொண்டு அடுத்த எங்களோட பிரதான விருந்தினராக வந்திருக்கும்
அனைத்து நெடுந்தீவு வேலன ஊர்காவற்துறை வைத்திய அதிகாரிகளே மற்றும் வைத்திய தொண்டர்களே, கோட்டக்கல்வி பணிப்பாளர் அவர்களே மற்றும் கல்விமான்களே, அதிபர்களே, பிரதேச சபையின் உப அலுவலக பொறுப்பாதிகாரிகளே, கிராம சேவையாளர்களே மற்றும் பிரதேச சபையின் அன்பார்ந்த எனது உறுப்பினர்களே, அனைவருக்கும் எனது பிரதேச சபை சார்பிலும் கட்சி சார்பிலும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கட்டிடம் எப்படி கட்டப்பட்டது என்று விடயத்தை தெளிவாக நன்றி உரையிலும் சொல்லியிருக்கின்றார்கள், தலைமை உரையிலும் சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையாகவே இந்த நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. என்னுடைய நான் இங்கு அல்லைப்பிட்டி வரும்போது கடற்றொழிற் சங்க தலைவர் தேவதாஸ் ஐயா அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், இப்படியான ஒரு இது வர இருக்கின்றது, நாங்கள் காணி ஒன்று ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம், செய்து கொடுக்க கொடுக்க போகின்றோம், அதற்கு இந்த வைத்தியசாலையை ஒரு குயிக்காக கட்டித்தர வேணும், வேலைக்கு கட்டி எங்களுக்கான இந்த வாழ்க்கையை நாங்கள் இனி என்றாலும் சரியான முறையிலே நீங்கள் யோசித்து சிந்தித்து அனைவரும் நாங்கள் செயற்பட வேண்டும். இது மட்டுமல்ல, சரியாக நாங்கள் செயற்படுவோமாக இருந்தால்.
இதில் கொஞ்சம் பதிஞ்சிருக்கேன், அப்படி இருக்கும். இதில் கொடுத்து
கொடுத்தாச்சா?
இதில்.